சூரியராயங்களோடு உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. காலை 7:07 இருக்கிறது. இன்றைய தினம் ஏப்ரல் மாதத்தின் 17ஆம் தேதி. மகிழ்ச்சியாக எல்லோரும் புது வருட காலத்தை கொண்டாடி கொண்டிருப்பீர்கள். சில பேர் கொண்டாடி முடித்து இன்றைய தினம் தான் அலுவலகத்துக்கு சுப நேரம் பார்த்து சுப வேளை பார்த்து இன்றைய தினம் புறப்பட்டிருப்பீர்கள். ஆனால் ஒரு விஷயம் பாருங்கள், என்ன செய்தாலும் நீங்கள் நல்ல நேரம் பார்த்து செய்கின்றீர்களோ இல்லையோ, ஒரு விடயத்தை மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எந்த நல்ல காரியம் தொடங்குகின்றீர்களோ அந்த நேரம் தான் உங்களுக்கான மிகச்சிறந்த நேரம். என்ன நல்ல விஷயத்தை மனதில் யோசிக்கிறீர்களோ அந்த நாள் தான் உங்களுக்கான மிகச்சிறந்த நாள். அதுபோல யாருக்கு நீங்கள் உதவி செய்ய போகிறீர்களோ அவர்தான் உங்களுக்கான மிகச்சிறந்தவர். உங்களுக்கு யாரிடமிருந்து உதவி கிடைக்கிறதோ அவர்தான் உங்களுக்கான கடவுள். இப்படியான விஷயங்களை யோசித்துக் கொண்டீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கை எப்போதும் சந்தோஷமா இருக்கும். இந்த நாள் இனிய பாடல்களோடு ஆரம்பிக்க போகிறது. உங்களுக்கான மிகச்சிறந்த தெரிவுகளை உங்களுக்காக நாங்கள் வைத்திருக்கிறோம். நாள் முழுவதும் நள்ளிரவு 12 மணி வரை உங்களுக்கான பொற்கால புதன் பாடல்கள் மூலமாக சூரியன் எங்கெங்கும் உங்களுக்கான மகிழ்ச்சியை அள்ளித்தரப்போகிறார். நல்ல விஷயங்கள் நாடு முழுவதும் நடக்கிறது. அதுபோல நாங்கள் எந்த விடயம் நடக்கக்கூடாது என்று சொல்லி இந்த புது வருட கொண்டாட்டங்கள் ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு ஞாபகப்படுத்தினோமோ அது பற்றிய செய்திகள் மிக அதிகமாக கிடைத்துக் கொண்டிருக்கின்றன. இன்று காலை சூரியன் செய்திகள் கேட்டிருப்பீர்கள். அதாவது இலங்கையை பொறுத்தவரையில் இந்த புது வருட காலத்தில் விபத்துக்களின் சதவீதமானது கடந்த புது வருட காலத்தை விட 8% அதிகரித்திருப்பதாக காவல்துறையினர் குறிப்பிட்டிருக்கிறார்கள். மிக கவலையாக இருந்தது. காரணம் என்னவென்று சொன்னால், இந்த பட்டாசு விபத்துக்கள் இல்லை என்று சொல்லி ஓரளவுக்கு நாங்கள் ஆறுதல் பட்டிருந்தோம். அதை பற்றி மனமகிழ்ச்சியை வெளிப்படுத்தி இருந்தோம். விபத்துக்களும் குறைவாக இருக்கிறது என்று சொல்லி பார்த்தால் நேற்றைய தினமும் இன்று அது அதிகாலை வேளையும் கிடைத்திருக்கின்ற 2 விபத்து செய்திகள் மனதை கொஞ்சம் உலுக்குவதாக இருக்கின்றன. நேற்றைய தினம் ஒரு செய்தி கிடைத்தது. தமுள்ளை கந்தளம வீதிக்கு அருகே ஒரு முச்சக்கர வண்டியும் ஒரு வேனும் மோதிக்கொண்டதில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு அக்காவும் ஒரு தம்பியும் இறந்திருக்கிறார்கள். பெற்றோர்கள் தப்பித்துக் கொண்டார்கள். காலம் முழுவதும் அந்த பெற்றோருக்கான மனநிலை எவ்வாறு இருக்க போகிறது என்று யோசித்து பாருங்கள். அதுபோலத்தான் இன்னொரு விபத்து இன்றைய தினம் அதிகாலை வேளையில் இடம்பெறுகிறது. பதுளை மகியங்கனை பகுதியில் 10 பேர் ஸ்தலத்திலேயே இறந்திருக்கிறார்கள் இந்த விபத்தின் மூலமாக. எத்தனை கொடூரமான விபத்துகள்! ஏன் அவசரம், கவனஈனம், இல்லாவிட்டால் நித்திரை கலக்கம், இல்லாவிட்டால் ஏதோ ஒரு காரணத்தால் உங்களது கவனச்சிதறல்கள். ஏன் வாகனம் ஓட்டும் போது வேறு விடயங்களை நாங்கள் அக்கறை செலுத்துகிறோம்? இல்லாவிட்டால் வாகனம் ஓட்டும் போது ஏன் அந்த பொறுப்பை நாங்கள் மறந்து விடுகிறோம்? பொறுப்பின்மை ஏன் எங்களில் அதிகரிக்கிறது? இப்படியான விஷயங்கள் தான் மிகப்பெரிய உயிரிழப்புகளுக்கான காரணமாக இருக்கின்றன. ஒரு பக்கம் இயற்கையான உயிரிழப்புகள், இன்னொரு பக்கம் இயற்கையின் அவலத்தினால் ஏற்படுகின்ற உயிரிழப்புகள், இன்னொரு பக்கம் யுத்தம். இப்படியான விஷயங்கள் எல்லாம் தாண்டி நாங்களும் எங்களது பொறுப்பை உணர மறுப்பதன் காரணமாக ஏற்படுகின்ற உயிரிழப்புகளை எவ்வாறு தவிர்த்துக் கொள்ளப் போகிறோம் என்ற கேள்வி எங்கள் மனதில் எழ வேண்டும். வாகன ஓட்டுநர்கள் ஒவ்வொருவரும் நான் இந்த விடயத்தை மனதிலே நிறுத்த வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுகிறேன். ஒவ்வொரு வாகனங்களை செலுத்துவோரும் நீங்கள் ஒரு மோட்டார் சைக்கிளிலிருந்து, ஏன் ஒரு சைக்கிளிலிருந்து பெரிய பேருந்துகள் இல்லாவிட்டால் பெரிய பெரிய பார ஊர்திகளை செலுத்துவோர், இல்லாவிட்டால் விமானங்கள் மற்றும் கப்பல்கள் போன்றவற்றை செலுத்துவோர், நீங்கள் எல்லோரும் மனதிலே நிறுத்திக் கொள்ளக்கூடிய விடயம் உலகத்திலே மிகப்பெரிய பொறுப்பு வாய்ந்த பதவி உங்களுக்கானது என்று யோசித்துக் கொள்ளுங்கள். ஒரு நாட்டை வழிநடத்துபவர் எவ்வாறு தன்னுடைய மக்களில் மிகப்பெரிய பொறுப்பை சுமக்கிறாரோ அதுபோலத்தான் வாகனங்கள் செலுத்துவோர் அத்தனை பேரும் உங்களை நம்பி அந்த வாகனங்களில் பயணிப்போர் அத்தனை பேரின் பொறுப்பையும் நீங்கள் சுமந்து கொள்கின்றீர்கள். இது மட்டுமல்லாமல் அந்த வீதியிலே பயணிப்போர் அத்தனை பேரின் உயிர்களும் கூட உங்கள் கையிலே இருக்கிறது என்று சொன்னால் மிக இல்லை. கொஞ்சம் பத்திரமாக பார்த்து நடந்து கொள்ளுங்கள். உயிர்கள் மிக முக்கியமானவை. ஒரு தடவை போனால் மறுபடி வராது. உயிரும் மானமும் தான். மிச்சம் எல்லாத்தையும் மறுபடி நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல காலமும் மூன்றாவது. எனவே கால நேரம் எல்லாம் ரொம்ப முக்கியம். காலை 7:11 ஆகிறது. இதை மனதில் நிறுத்திக் கொண்டால் எங்கள் வாழ்க்கை சிறக்கும் என்பதுதான் பொற்கால புதன் மூலமாக கொஞ்சம் அதிகமான ஒரு வழமையை விட கொஞ்சம் அதிகமான ஒரு கேட்கின்ற நாள் என்ற காரணத்தால் இந்த விடயத்தை ஞாபகப்படுத்திக் கொண்டோம். தயவு செய்து இந்த விடயத்தை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். வீதி விபத்துக்கள் மூலமாக வீணே உயிர்கள் இழப்பதை நிறுத்திக் கொள்வோம்.